அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel AFNA all in one channel. இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி செம டேஸ்ட்டான டாப் டக்கரான ஒரு அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் எடுத்து வச்சிருக்க காய் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், அதோட வந்து வழுதனங்காய், பூசணிக்காய், அதுக்கப்புறமா வந்து புடவலங்காய், வாழைக்காய். இதுதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி காயை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதோட வந்து 2 சைஸ் பச்சை மிளகா, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே இதோட வந்து 8 பல் பூண்டு தோடோடே சதைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அந்த பூண்டோட வாசம் இதோட இது எண்ணெயோட கலந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சீக்கிரமாக வெங்காயம் வெந்துடும். இப்போ நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த காயெல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். எல்லா காயையும் இதோட சேர்த்ததுக்கப்புறமா வந்து இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நல்லா வந்து ஒரு மூடி போட்டு மூடி 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது நமக்கு வந்து வாழைக்காயெல்லாம் நல்லா வேகணும், அதுக்காக. இப்போ வந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதை ஒரு கிளறு கிளறி எடுத்துக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் வந்து நம்ம பார்த்து குக் பண்ணணும். தண்ணி எதுவும் விடலை. அதனால் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து எல்லா இடத்துக்கும் படுறது மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 50% காய் வந்து வெந்தாச்சு. இப்போ இதில் வாழை இலை வச்சு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து இந்த வாழை இலையோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும் இந்த அவியலுக்கு. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 75% வந்து வெந்துடுச்சு காயெல்லாம். இன்னும் வந்து வேகணும். ஒரு வாட்டி கூட நல்லா கிளறிட்டு திரும்பவும் வாழை இலை போட்டு மூடி வச்சுக்கிறேன். இப்போ சூப்பராக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. காய் வந்து வெந்துடுச்சு. திரும்ப வந்து இதோட வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நல்லா திருவிட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி விட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான அவியல் ரெடி. இதோட டேஸ்ட்டு வந்து டாப் டக்கர். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.